பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தை ஆறு. கடவுளுடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. புதிய நாளை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. புதிய ஆற்றலை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். புதியதொரு இறை வார்த்தையை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்தரே, உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். வான தூதர்களோடு இணைந்து உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். புனிதர்களுடைய கூட்டத்தோடு சேர்ந்து உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது விண்ணக ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்பி விண்ணக வல்லமையை கொடுத்து எங்களை மேன்மை அடைய செய்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. விண்ணக செல்வத்தை கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களை போஷித்துக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். கல்வாரி நாதரே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்பு நேசரே, எங்களுக்காக நீர் ஒவ்வொரு நாளும் தந்தையிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு வழியை அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த உலக பூர்வமான காரியங்களில் இருந்து எவ்வாறு வெளியிலே வர வேண்டும் என்பதற்காக எங்களை ஒவ்வொரு நாளும் திருப்பலியின் வழியாக, நற்கருணையின் வழியாக, ஜெபமாலையின் வழியாக நடக்க பண்ணுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்காதபடி அலைந்த நாட்கள் உண்டு. உமது வல்லமையை தேடாதபடி மனிதர்களுடைய வல்லமையை தேடி அலைந்த நாட்களும் உண்டு தகப்பனே, நேரங்களும் உண்டு. அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உடல் பூர்வமான பாவங்களை செய்திருக்கின்றோம், உள்ளபூர்வமான பாவங்களை செய்திருக்கின்றோம். கண்களினால் பாவம் செய்து இச்சைக்கு அடிமையாகி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறாமல் அலைந்து திரிந்திருக்கின்றோம். எங்களுடைய சொற்களினால் பாவம் செய்திருக்கின்றோம். மற்றவர்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கின்றோம். கல்லான இதயத்தோடு அலைந்து இருந்திருக்கின்றோம். பார்வோனுடைய இதயம் கடினப்பட்டதை போல் எங்களுடைய இதயமும் இதயமும் கடினப்பட்டு இருந்ததை எங்களால் அறிந்து கொள்ள முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ உமது திரு சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா.
உமது வல்லமைமிக்க கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, எங்களை ஏற்றுக்கொள்வீராக. எல்லா முழம் கால்களும் உமக்கு முன்பாக மண்டியிடும் என்று சொன்னீரே. இந்த நாளிலே தகப்பனே, உமக்கு முன்பாக மண்டியிட்டு ஜெபிக்கவும் ஏற்ற காலத்தில் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உறுதியான பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உறுதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. சாந்தமிகு தெய்வமே, எங்களை சாந்தப்படுத்திடுவீராக. இந்த நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் என்னோடு இணைந்து உமது திருமுகத்தை தரிசித்து பாவ மன்னிப்பிற்காக மன்றாடிக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மன்னித்து ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே அழியாத ஒரு நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது வார்த்தைகளை நம்பி உம்மோடு இருக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவசிக்கின்றோம். பத்து கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். நீர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த இரண்டு கட்டளைகளுக்கு எதிராகவும் பாவம் செய்திருக்கின்றோம், தீமை புரிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ உமது திரு சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை நீர் ஏற்றுக்கொள்வீராக. எண்ணிக்கை பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பூ உலகில் அனைத்து மாந்தரினிலும் மோசே சாந்தமிகு மனிதராய் திகழ்ந்தார் என்று. ஆம் தகப்பனே, அவர் சாந்தமுள்ள ஒரு மனிதராய் இருந்தபடியினால் அவரோடு முகமுகமாய் எரிகிற முட்சு புதரின் வழியாக நீர் பேசினீரே. அந்த முட்செடியின் வழியாக நீர் பேசிய பொழுது உமது குரலை கேட்டு என் ஆண்டவருடைய முகத்தை அந்த எரிகிற அக்னியில் நீர் அவர் கண்டாரே சுவாமி. அதே போல் தகப்பனே, பத்து கட்டளைகளை பெற்றுக்கொள்வதற்காக மலையில் ஏறி வந்த பொழுது என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்த்து ஒவ்வொரு நாளும் அவர் நீர் கொடுத்த அந்த கட்டளைகளை அவர் எழுதி எடுத்தாரே சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கொடுத்த கட்டளையை அவர் சுமந்து வந்ததை போல் ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை சுமக்கின்றீர். நாங்கள் உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும் நீர் தரக்கூடிய அன்பு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இது அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஏதோ ஒரு தேவைக்காக அந்த நேரத்தில் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார், என் ஆண்டவர் ஒரு தேவையை நிறைவேற்றுவார், என் ஆண்டவர் இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி இந்த நேரத்திலே உமது பொற்பாதத்தை தொட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய கூக்குரலையும் கேட்பீராக.
நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னிடம் செல்வமும் மேன்மையும் அழியா பொருளும் அனைத்து நலமும் உண்டு என்று. ஆம் தகப்பனே, செல்வமும் மேன்மையும் அழியா பொருளும் அனைத்து நலன்களையும் தரக்கூடிய அன்பு நேசர் நீர் அல்லவா. கடன் பிரச்சனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த வழிமுறைகளை அமைத்து கொடுப்பீராக. கடன் வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே கடத்தை கெட்டாமல் தற்க பெருமையோடும் தலகணத்தோடும் அலைந்து கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த நாளிலே ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு யாரிடம் கடன் பெற்றார்களோ அதை திரும்ப கொடுக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். அரசாங்க அதிகாரிகளிடம் ஆண்டவரே இருக்கக்கூடிய பாவ பழக்க வழக்கங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேக பேர் உண்மைக்கு ஏற்ற வாழ்வு வாழாதபடி தீமையான வாழ்க்கை வாழ்ந்து ஏழை எளிய மக்களை நசுக்கிக் கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நாளிலே அப்பேற்பட்ட மக்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஏற்றுக்கொள்வீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அன்பு நிறை இயேசுவே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. இந்த நேரத்திலே உம்மை ஏற்றுக்கொண்டு உமது சித்தத்தை செய்து உமது வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாய் எங்களை உருமாற்றிடும் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த நாளிலே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். விபத்தினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஜெபிக்க அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். வயது முதிர்ந்த நிலைமையிலே ஆண்டவரே மரண படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைவார்கள் என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த பொன்னான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.